ஹாய், நான் 6 மாசமா டி நகர் சரவணா ஸ்டோர் எலைட்டில் சில்வர் சீட் போட்டிருந்தேன். இப்போ தான் அந்த சீட் ஃபினிஷ் ஆச்சு. அதனால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கலான்னு கடைக்கு போனேன். நானே எதிர்பார்க்கல முருகனோட இந்த 6 விளக்கு கிடைக்கும்னு. ஒரு வருஷமாக நானும் நிறைய கடையில் தேடிட்டேன், செஞ்சு தர சொல்லியும் கேட்டேன். ஆனால் எல்லாரும் அச்சு இருந்தால் தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க, இந்த கடையும் சேர்த்து தான். ஆனால் நானே எதிர்பார்க்கல, சடனாக எனக்கு இந்த விளக்கு கிடைச்சிது. இந்த விளக்கு கிடைச்சால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த அட்சய திருதியைக்கு முருகனுக்கு சூப்பராக விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். இதோட வெயிட் 85 கிராம்ஸ். நார்மலாக இந்த விளக்குல ஒன்று வேல் இருக்கும், இல்லை முருகர் இருப்பார். ஆனால் இங்கே இந்த விளக்குல வேலும் இருக்குது, முருகரும் இருக்காரு. ஸோ எனக்கு டபுள் சந்தோஷம். அதோட கூட இந்த குட்டி விளக்கையும் வாங்கியிருக்கேன். இது பார்க்கறதுக்கு இலை ஷேப்பில் இருக்குது, ரொம்ப க்யூட்டாகவும் இருந்தது. இதோட வெயிட் 7 கிராம் தான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.